Mathimugam தொலைக்காட்சியில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல், விடுதலை போராட்ட வீரர் வஉசி அவர்களின் 150வது பிறந்த நாளில் அவருடைய திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். 150 ஆண்டுகள் இன்றைக்கு அவரை நினைவு கூறக்கூடிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பிறந்த ஆண்டு. இதனையொட்டி தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஈகத்தை போற்றும் வகையில் வருங்கால தலைமுறையினருக்கு அவரது ஈக வரலாறு அறியப்படுத்தும் வகையில், உணர்த்தப்படும் வகையில் ஏராளமான அறிவிப்புகளை செய்திருக்கிறார். ஒரு வார காலத்திற்கு அவருடைய பிறந்தநாள் விழா அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்றும், அவருடைய மணிமண்டபத்தை புதுப்பித்து அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒளி ஒளி காட்சிகள் மூலம் இளம் தலைமுறையினருக்கு காட்டப்படும் என்றும், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அவர் பல்வேறு வகையான சிறை கொடுமைகளுக்கு ஆளான நிலையில் செக்கு இழுத்த அந்த கொடுமையையும் சந்தித்தார். அந்த நினைவு சின்னமான செக்கு புதுப்பிக்கப்படும் என்றும், இப்படி பல்வேறு வகையான அறிவிப்புகளை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வஉசி பெயரில் ஒரு ஆய்விருக்கையை தொடங்குவோம் என்றும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்திருப்பது வரவேற்புக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று தமது வாழ்வை அர்ப்பணித்து கொண்ட அந்த மாவீரருக்கு இந்த 150வது ஆண்டு பிறந்த நாளில் தமிழக அரசு செய்திருக்கும் சிறப்பு மிகவும் போற்றுதலுக்குரியது. அதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் உரித்தாக்குகிறோம். தான் உண்டு தன் குடும்பம் உண்டு என்று வாழாமல் தன்னுடைய செல்வம் முழுவதையும் நாட்டின் விடுதலைக்காக செலவழித்தவர். ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து துணிச்சலாக போராடி சிறை ஏகியவர். அத்தகைய ஒரு மகத்தான விடுதலை போராட்ட வீரருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதி மத வரம்புகளை கடந்து, கட்சி வரம்புகளை கடந்து இத்தகைய ஈகச் சுடர்களை போற்றுவதும் அவர்களின் வழியில் இளம் தலைமுறையினரை வழிநடத்துவதும் விடுதலை சிறுத்தைகளின் கடமையாக கருதுகிறோம். அந்த வகையிலே இந்த ஆண்டு 150வது ஆண்டு பிறந்த நாளில் அவருக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம்.